அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா tnusrb S I notification வந்து எப்பொழுது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்பாக இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐ நம்ம இதுக்கு முன்னாடி எக்ஸாம் நடந்தது இல்லையா, ஸோ அது சம்மந்தமான வழக்கு வந்து இன்றைக்கி வந்து ஹியரிங் வந்து வந்திருக்கு. ஸோ அதுக்கான அப்டேட்டும் இந்த வீடியோவில் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த வழக்கு இன்றைக்கி என்ன நடந்துச்சு அப்படின்றத அப்டேட் பார்த்துக்கலாம். என்னென்னா, அதாவது அடுத்த வாய்தா வந்து இருபத்தி அஞ்சு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை வந்து அடுத்த வாய்தா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நீதிபதி என்ன உத்தரவு போட்டிருக்காரு அப்படின்னா, ஸோ விரிவான டீட்டெயில் வந்து ரிசல்ட்டை வந்து இந்த இருபத்தஞ்சு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே வந்து சப்மிட் பண்ணணும், வெப்சைட்லையும் பப்ளிஷ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து உத்தரவு போட்டதாக வந்து தகவல் வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ வந்து இருபத்தஞ்சி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வாய்தாப்போ வந்து கண்டிப்பாக டீட்டெயில் அந்த ரிசல்ட்டை வந்து கோர்ட்டில் வந்து சப்மிட் பண்ணுறதுக்கான வாய்ப்பில் இருக்குது tnusrb. அப்படி சப்மிட் பண்ணுறாங்கன்னா அதுக்கு முன்பாக வெப்சைட்டில் வந்து கண்டிப்பாக வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது நமக்கு செவ்வாய்க்கிழமை வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இருபத்தஞ்சி ரெண்டு ரெண்டாயிரத்தி செவ்வாய்க்கிழமை வருது. ஸோ திங்கட்கிழமைக்கு முன்பாக வெப்சைட்டில் வந்து டீட்டெயிலோட டீட்டெயிலோட சேர்த்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரிசல்ட் வந்து ரீபப்ளிஷ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஒருவேளை வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வழக்கு விரைவில் முடிஞ்சிடும். அதாவது இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே வந்து ஜட்ஜ்மெண்ட் போட்டுருவான்னு சொல்ல முடியாது. ஸோ அப்போ வந்து பார்ப்பாங்க, அந்த ரிசல்ட்டை வந்து பார்ப்பாங்க, அதுக்கான ஆர்குமெண்ட் ஏதாவது சம்திங் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்த வாய்தாவில் வந்து முடிச்சு வச்சுருவாங்க. அப்படி இப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மார்ச் ஒரு ஃபஸ்ட் வீக் செகண்ட் வீக்குள்ளே இந்த வழக்குகள்லாம் முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் tnusrb வந்து அந்த ரிசல்ட்டை வந்து ரீ ரிசல்ட்டை மறுபடியும் வந்து டீட்டெயிலோட அவங்க நீதிமன்றம் என்ன சொல்லிச்சோ அது நிறைய விவரங்களோட வந்து ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ண சொல்லியிருக்காங்க. அதை பப்ளிஷ் பண்ணால் தான் நடக்கும். ஆனால் பப்ளிஷ் பண்ணிடுவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்குறோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி அண்ணாமலை அந்த நம்ம மாநில தலைவர் தமிழ்நாட்டு கூட அவரும் ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாரு. ஸோ பரபரப்பாக அந்த tnusrb S I பற்றி போயிட்டு இருக்கு, ரைட்டா? ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக இந்த டைம், ஏன்னா இதுக்கு முன்னாடியே இருந்த இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லாஸ்ட்டு அதுலேயே பார்த்தீங்கன்னா நீதிபதி வந்து இந்த உத்தரவு தான் போட்டிருந்தார். ரிசல்ட்டை வந்து டீட்டெயிலோட டீட்டெயிலாக வந்து பப்ளிஷ் பண்ணணும்னு ஏற்கனவே உத்தரவு போட்டாங்க. ஆனால் நீதிமன்ற உத்தரவு வந்து அமல்படுத்தலை. ஸோ இது வரைக்கும் ரிசல்ட்டை கொடுக்காம வந்து அவங்க தள்ளி போயிட்டே இருந்தாங்க. இப்போ ஆஜராகிட்டு இப்போ இது மாதிரி ப சொல்லியிருக்காங்களாட்டது, நாங்கள் பப்ளிஷ் பண்ணுறோம் இல்லை டீட்டெயில் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க போல். நீதிபதியும் வந்து உத்தரவு போட்டிருக்காரு. ஸோ இந்த டைம் வந்து இழுத்தடிக்காமல் tnusrb வந்து கரெக்டாக சப்மிட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ அப்படி இப்படின்னு போயிடுது. மார்ச் ஃபஸ்ட் வீக்கில் ஒரு ஒன் வீக் தள்ளி வச்சா கூட ஜட்ஜ்மெண்ட்டுக்கு அப்படி இப்படின்னு மார்ச் ஃபஸ்ட் வீக் வரைக்கும் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு புதிய நோட்டிஃபிகேஷன், ரைட்டா? இந்த கேஸ் ஒரு பக்கம் முடிஞ்சு முடிஞ்சுது அப்படின்னா இந்த இதில் வந்து செலெக்ஷன் ஆனவங்க ட்ரைனிங் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இவங்க ட்ரைனிங் போனாங்கன்னா அடுத்த நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த நோட்டிஃபிகேஷன் என்பது பார்த்தீங்கன்னா அது வந்து இப்போ பட்ஜெட் மார்ச் பதினாலில் வந்து நமக்கு வந்து தாக்கல், தமிழக பட்ஜெட் வந்து ச வந்து பண்ணுறதா சொல்கிறாங்க, தாக்கல் பண்ணுறதா சொல்கிறாங்க. மேபி அதில் மானிய கோரிக்கை அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும்பொழுது இது ஒரு டென் டேஸ் அல்லது ஒன் வீக்குள்ளே வந்து இந்த பட்ஜெட் தாக்கல் பண்ணி அந்த விவாதங்கள்லாம் முடிஞ்சுது அப்படின்னா, ஸோ அடுத்த பட்ஜெட் முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நமக்கு நியூ நோட்டிஃபிகேஷன் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு தோராயமாக சொல்லணும் அப்படின்னா இந்த வழக்கு முடிகிறது மார்ச் ஃபஸ்ட் வீக்கு, அப்புறம் மார்ச் ஃபோர்டீனில் பட்ஜெட், இதெல்லாம் நம்ம கன்சிடர் பண்ணி பார்க்கும் பொழுது அடுத்த அறிவிப்பு எஸ்ஐ சப் இன்ஸ்பெக்டருக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ஏப்ரலில் வரும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்குறோம். நன்றி, வணக்கம்.